மல்லிகா, மல்லிகா.
ஆ ஏங்க என்ன?
கொஞ்சம் இங்க வாயேன்.
என்னாச்சுங்க? ஏன் கூப்பிடுதியா? இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன். இங்க வாங்க நீங்க, நான் அங்க வர முடியாது.
அட ஒரு நிமிஷம் வாட்டி, பிறகு வேலையை பார்த்துக்கலாம்.
இல்ல இல்ல முடியாது, விஷயத்த சொல்லுங்க நீங்க.
கடவுளே, இங்கதான் வந்ததுதான் போயேன்.
எங்க உங்களுக்கு வேற வேலை இல்லையா? உங்களுக்கு தான் வேலை இல்லாம சுத்தி திடீர்னு, எனக்கு வேலை இல்லாமையா இருக்கு. சொல்லுங்க. பருப்பு இப்போ தான் வேக போட்டிருக்கேன், எப்போ குழம்பு வைப்பேன்னு தெரியல.
டன்டடைங், இந்தா டடா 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 புடி.
ஏங்க என்னது ரோஸு? அட போவாங்கங்க, வெக்கமா இருக்கு. ரோஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கியாரு, போங்க அங்கிட்டு.
இங்க வர்ற என் பொண்டாட்டிக்கு வெக்கத்தை. எட்டியே என்ன வெக்கம்? புடி முதல்ல புடி சொல்லுதேன்.
என்னன்னு சொல்லுங்க, பிறகு வாங்குறேன். என்ன இப்போ புதுசாக ரோஸ் எல்லாம்? பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குற வயசுக்கு வந்து பிள்ளையில வச்சுட்டு இப்போ ரோஸ் கொடுக்குறா ஒரு ரோஸு.
எட்டி நம்ம பவி சின்ன பிள்ளை தானே?
சின்ன பிள்ளைன்னா கொடுத்துருவீங்களா? போங்க அங்கிட்டு, இப்போதான் சும்மா கொண்டு போறீல என்ன? ஏன் இப்போ கொடுத்துட்டு இருக்கியா? ஆ
எட்டி ஒன்றும் இல்லை பெருசா, இதை வாங்கு. என்ன உனக்கு ஆசையா கொண்டு வந்து கொடுத்தா வாங்குனா என்ன?
கொடுங்க. ஏங்க அருவி, உங்கள் அம்மா, உன் தம்பிக்காரி யாராவது பார்த்தவனா என்னங்க நினைப்பாவ? கருமத்தில் கொடுங்க.
நல்லா இருக்கா பூவு?
ரோஸு நல்லா இல்லாமல் இருக்கும், நல்ல முட்டும் பூமா அழகாத்தான் இருக்கு. என்ன விசேஷம்?
டீ இன்னைக்கு மகளிர் தினமாக்கும், அதுக்கு தான் நான் அங்கே டீ கடையில் உட்காந்துருந்தேன். அவனும் சொன்னானுவ, என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு சமைக்கிற வேலை கொடுக்கல, நான் சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுக்க போகிறேன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னானுவ. என்கிட்ட அந்த அளவுக்கு காசு ஒன்றும் கிடையாது. சரி நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு காசுல என்னடா செய்யணும்னு யோசிச்சேன். டபக்குன்னு ரோஸ் இப்போ ரோஸை பார்த்தேன், 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோஸை வாங்கிட்டு நான் பாட்டுக்கு விறுவிறுன்னு வந்துட்டேன்.
ம் ம்.
ஏன்ங்கிற?
ஆமாம், பின்ன அவனுவெல்லாம் பொண்டாட்டிக்கு சோறு வாங்கி தரோன்னு போகிறாங்க. நீங்கள் இந்த ரோஸை வாங்கி வந்து குடிக்கலாக்க காஞ்சி போகிற ரோஸை.
எட்டி சோறு வாங்க அந்த அளவுக்கு காசு இல்லை, சாப்பாடு வாங்க நம்மக்கிட்ட. நான் வச்சிருந்ததே 50 ரூபா. 50 ரூபாய்க்கு சாப்பாடை வாங்கிட்டு என்ன செய்ய போறேன்? அதனால தான் சரி எப்படி நீ வீட்டில் சோறாக்குவ, இது மாதிரி வாங்கி கொண்டே கொடுத்தா உனக்கு சந்தோஷப்படுவேன்னா மூஞ்சி ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது.
ஆமாம், இதை பார்த்து சந்தோஷப்படுதாவ. நீங்கள் சும்மா கொடுத்தப்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. உங்கள் கூட்டாளி எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு போறாவன்னு தெரிஞ்சதும் கடுப்பாயிட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மல்லிகா நீ சமைக்காத, நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்றியா நீ?
அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் என்ன நாம நீ நானுமா இருக்கோம். பிள்ளைகளுக்கு ஃப்ரைட் ரைஸு சிக்கன் ரைஸு அது இதுன்னு திங்குங்க, அதுகளுக்கு பிடிக்கும். அப்புறம் அருவி அருவி என் தம்பி எங்கள் அம்மா எல்லாரும் இருக்கிறோம்ல, அப்போ செலவு கூட ஆகும். எப்படியும் ஒரு 500 ரூபா இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அதனால தான் பார்க்கறது.
சரி சரி.
சரி இப்போ உனக்கு இது வாங்கிட்டு வந்தது பிடிக்கல அப்படிதானே?
பிடிக்கலன்னு இல்லை.
அப்புறம் இப்படி மூஞ்ச வச்சுட்டு சொன்னா எனக்கு என்ன தோணும்?
சிவப்பு கலரில் ரோஸ் அழகாக தான் இருக்குது, நல்ல முட்டோட நல்லா தான் இருக்குது. நன்றி.
இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றி.
எங்க இங்க ஒடியாங்களே வேமா. என்ன அருவி? அக்கா ஒரு நிமிஷம் இருங்க. எங்க இங்க சீக்கிரம் வாங்க. எதுக்கு கிருஷ்ணாவை கூப்பிடுற? ஏக்கா என்னது கையில? அதுவா இது உங்க மாமங்காரு சும்மா கிடக்க முடியாம இன்னைக்கு என்னமோ மகளிர் தினமா இருக்கும் போல, அதுக்கு இந்த ரோஸ் வாங்கி வந்து கொடுக்காருட்டி. நான் என்ன செய்வேன்?
என்ன அருவி உடியாங்க உடியாங்கண்ண?
மல்லிகாக்கா கையில என்னதுன்னு பாருங்க.
அனி அது என்னது? ஆ ரோஸு. ரோஸுக்கு என்ன? இதுக்கு தான் கூப்பிட்டுச்சா அருவி?
அருவி சும்மா இருக்க மாட்டியா? ஏக்கா இருக்க, அவருக்கு சொல்லணும்ல. என்னத்த சொல்லுத கிருஷ்ணா தம்பி? அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நீ போப்பா.
என்ன ரோஸ் வச்சிருக்காவ அண்ணி? ஏது? ஏன் அண்ணி?
ஏதா உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
காமெடி பண்ணாத. எங்க அண்ணன் அதுவும் எங்க அண்ணிக்கு ரோஸ் வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. என்ன அண்ணி அப்படியா? அண்ணே நீ ஏன் வாங்கி கொடுத்த?
நிஜமாங்க, சத்தியமா, உங்க மேல சத்தியமாங்க.
அத்தி என் மேல உள்ள சத்தியம் பண்ணுது இந்த பிள்ளை. ஏன் அண்ணி உண்மையாவா சொல்லுனே. ஆமாடா கிருஷ்ணா. என்ன புதுசா அன்னைக்கு ரோஸ்லாம் வாங்கி தர்றியா? நம்பவே முடிய மாட்டுக்கு. <laughs> ஏன்னே என்னாச்சு? இன்னைக்கு லவர்ஸ் டே எதுவும் இல்லையே கிருஷ்ணா. இன்னைக்கு மகளிர் தினமா போல, அதனால தான் சொல்லிட்டு இருந்தான் டீ கடை பக்கம். சரி நாமளும் ஒரு ரோஸ் வாங்கி கொண்டு போய் கையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் கிருஷ்ணா. இதை அருவி கூப்பிட்டு காமிச்சிட்டு இருக்கு. நீ போப்பா, அருவிக்கு என்ன வேலை? அட இங்க பாருடா. என்ன நிஜமா சொல்ற? இது கூட எனக்கு தெரியல பாரு. நான் இன்னும் ஃபோன்லாம் எடுத்து பார்க்கலையா, அதானே தெரியல. பரவாயில்ல, நீ அது ஒரு ரோஸ் வாங்கி கொடுத்துட்ட.
ஆமா நீங்களும் தான் இருக்கீங்களே, ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சில. மயில் மாமாவது பரவாயில்ல, சூப்பராக அக்காவுக்கு ரோஸ் வாங்கி கொடுத்துட்டாவ. அதனால தான் உங்களை கூப்பிட்டு காமிக்கலான்னு கூப்பிட்டேன்.
ஓ அதுக்கு தான் கூப்பிட்டியா? சரி விடு, உனக்கு ரோஸ்.
அதுவா? என்ன சின்ன கிஃப்டா இருக்கு?
சின்ன கிஃப்டா இருந்தாலும் மடிகானிக்கு எவ்வளோ ஹாப்பி தெரியுமா?
<laughs>
இதை விட வேற சந்தோஷம் என்ன சொல்லு? அவங்க எவ்வளோ ஹாப்பியா இருக்கா ஃபேஸை பாரு.
ஆமாங்க நானும் தான் பார்த்தேன். மல்லிகாக்கா போ அருவி எங்கிட்டு, எனக்கு வேலை இருக்கு. இந்த மனுஷனுக்கு என்ன வேலை? நான் போய் வேலையை பார்க்கேன். ஏக்கா அந்த ரோஸை தாங்களே. ஏன் கேக்குற? ஏக்கா கொடுங்கக்கா. இது ஏன் இருங்கங்கிறேன். என்ன தலையில ரோஸு இப்ப என்ன அழகா இருக்கு தெரியுமா தலையில வச்ச உடனே. <laughs> என்ன மாமா நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்குமா அருவி. மல்லிகா இன்னைக்கு ஃபுல்லுக்கு இதை வச்சுக்க, எடுக்காத சரியா?
ஐயோ ரோஸை வச்சுட்டு தெரியட்டா?
யார் என்ன சொல்ல போறா, நீ பாட்டு வச்சுக்க.
ம் இது என்ன ஒத்த ரோசா மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு தெரியலன்னு சொல்ல மாட்டாவளா?
சொல்ற வேலை என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா பாப்பியே பாப்பியே. ஏங்க மறந்துடாதீங்க, என்ன மாதிரி கிஃப்ட் வேணும்.
என்னன்னு சொல்லருவி, சொன்னாதானே தெரியும். நீ வேணும்னா நான் என்ன நினைக்க?
அப்போ சொன்னதை வாங்கிட்டு வருவிய இல்ல?
சரி சரி வாங்கிட்டு வருவேன். பட் உனக்கு பிடிச்சது என்னதுன்னு தெரியாது இல்லையா?
எது வாங்கிட்டு வந்தாலும் பிடிச்ச மாதிரி இருக்கணும். இப்போ மயில் மாமா வாங்கிட்டு வந்த ரோஸ் அக்காவுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கணும்.
அவ்வளோதானே, சரி விடு வாங்கிட்டு வரேன். என்ன ஒரு ரோஸை வாங்கி கொடுத்து என்னைய வம்பள மாட்டி விட்டா. அடே நான் என்னடா பண்றது? ஆமா அருவியை பத்தியா நமக்கு தெரியாதுப்பா. <laughs> ச்சே, நான் எப்படியாவது கௌசியும் அவனையும் சேர்த்து வச்சிருவோன்ட்டு நான் பாடா பட்டேன். ஆனா லாஸ்ட்ல இப்படி பண்ணிருச்சு கௌசி.
கௌசி ஒன்றும் பண்ணல. நீங்க கௌசியை பேசுறது தப்பு ரொம்ப சொல்லிட்டேன். கௌசியா பண்ணுனா நினைச்சு பாருங்க. கௌசியா பண்ணுனா? கௌசிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கௌசி சேர்றதுல தான் அவ பாட்டுக்கு வீட்டில் இருந்தா. இந்த அன்பு இருக்காளே வந்து வேணும்னே அவ வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு அவளை வாடின்னு சொல்லி இழுத்துட்டு போய் இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டா. இப்போ யார் வாழ்க்கை போச்சு? அவளுக்கா போச்சு? அவ தான் அவ புருஷனை நல்லா அங்கே வச்சுட்டாளே, என் பிள்ளை வாழ்க்கை தான் போச்சு. நல்லா கூட்டிட்டு போய் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா. இப்போ நம்ம எந்த உண்மையாவது அவகிட்ட சொன்னோமா? நம்ம பாட்டுக்கு தானே இருக்கிறோம். இவளுக்கு என்ன வந்துச்சு? எல்லா உண்மையும் சொல்லி அவளை சேர விடாம ஆக்கிட்டா. இப்போ
ஆமா ஆமா,
புரிஞ்சுக்கிட்டீங்களா இப்பவாது நான் அன்பு எப்படிப்பட்டவன்னு? என்ன அமைதியா இருக்கிறியா? புரிஞ்சுக்கோங்க இப்பவாது. அவ சரியான ஆளு, நல்ல நல்லவ மாதிரி நடிக்கிறாப்போ. என் பிள்ளை வாழ்க்கை வாழ வேண்டிய வயசுல அது இப்படி வேணான்னு சொல்லி வீட்டில் வந்து இருக்கிறது ரொம்ப வேதனையா இருக்குது. சின்ன வயசுல அது நான் எப்படி பசங்க கூட சேர்ந்து வாழணும். ஆனா அது வாழ்க்கை இப்படி போகுமா? சரி, அவன் ஏதோ கேட்குறான் பண்ணுறான். சரி, அவனுக்கு கேட்குறத செய்வோம், கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைய நல்லா வச்சுப்பான்லாம் நினச்சி தானே நம்ம பண்ணுறோம். இப்போ என்ன பிரிச்சு இன்னொரு கல்யாணமாக பண்ண முடியும் இனிமே? என்ன பண்ண முடியுமா என்ன? அவள் வாழ்க்கை தலையெழுத்து இப்படி தான் ஆகிப்போச்சு. சரி, அப்படி இருக்க கஷ்டத்தில் அவள் எப்படி வாழுவா? அவன் கேட்குறதெல்லாம் கொடுத்து நல்லா வாழ வைப்போம் நம்ம நினச்சா இப்படி பண்ணிட்டாளுகளே.
ஆமாமுல்ல, கௌசி நல்லா இருக்கட்டும்னு தான் சொத்து வேணாம், நமக்கு எதுவும் வேண்டாம். கௌதமும் அப்படிதான் நினைச்சான். எதுவும் வேணாப்பா, நீ கௌசிக்கே எழுதி வச்சிருங்க அப்படின்ட்டான். சரி, அந்த 2 ஏக்கரை தான் அவன்கிட்ட கொடுத்துட்டு ஏதாவது பண்ணுவோன்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கையில அன்பு இப்படி பண்ணிருச்சு. என்ன பண்றது, அன்புக்கு மனசு கேட்கல போல.
ஆனாலும் அவளை விட்டு கொடுக்குறீங்களா? அவளுக்கு மனசு கேட்கல. அவள் வேணும்னே ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை போய் விட்டு கொடுக்க மாட்டீங்களே. கடவுளே, என்ன சொல்றதுன்னு நான் தெரியல. இப்போ அவளுகளை போயிட்டு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
தப்புன்னு தான் சொல்றேன், அன்பு மேல தப்பு தான். ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை ஒரு வார்த்தை கௌதம்கிட்ட கேட்டிருக்கலாம். இப்படி போலீஸை கூட்டிட்டு போய் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கலையே முல்ல. ச்சே, கௌசியை நினைச்சா ரொம்ப சங்கடமா இருக்கு. எப்படி நான் இனி திரும்பி சேர்த்து வைக்க போறேன்னு தெரில. ஆனா அவன் சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு காலில் விழுந்து கதறான். ஆனா இந்த பிள்ளை முடியவே முடியாதுங்குது. நான் என்ன பண்ண போறேனே தெரியல. அந்த பிள்ளையை வாழ வேண்டிய வயசுல இப்படி வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சிருக்குது நல்லாவா இருக்கு?
போறேன், இந்த அன்பு போயிட்டு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
இவ ஒருத்தி அன்பு பிள்ளை எதுக்கு அப்படி பண்ணான்னு தெரியல. ஆனா இவ இருக்காளே முல்ல, எப்பா பாரு அந்த அன்புவை என்னமாவது குத்தம் சொல்லி சண்டை போடணும், அன்புகிட்ட என்னமாவது பேசணும், என்னமாவது சண்டையை இழுக்கணும். இவளோட வேலையே இதுதான். அந்த வேலை தான் இப்போ பண்ண கிளம்பிட்டான். ஷோ, இது என்னைக்குமே திருந்தாது. என்னமோ பண்ணட்டும், நடக்கிறதெல்லாம் நடக்குது. இல்லை நன்மைக்கா கெட்டதுக்கான ஒண்ணுமே புரியல. கௌசி வாழ்க்கை நல்லபடியாக அமைக்கணும், அதுதான் இப்போ வேலை.
பரவாயில்லத்தான், போலீஸை கூட்டிட்டு போயிட்டியா?
அவங்களெல்லாம் இப்படிதான் மிரட்டி வைக்கணும். வரதட்சணை கொடுமையா கேட்குறான். வரதட்சணை கொடுமை எவ்வளோ திமிரு அவனுக்கு, சும்மாவா இருக்கு? என் பேரனுக்கு கொடுக்காம நல்ல ஒரு ஆளா வாங்கிக்க பார்க்குறான். ஏண்டி? பயந்துட்டான் அப்பத்தா. பயந்து மாமா காலில் விழுந்துட்டு ஐயோ மாமா என்னை சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு கதற ஆரம்பிச்சிட்டான். <laughs> ஒரே சிரிப்பா போச்சு. பயப்படுறான் பிள்ளை. சரின்ட்டு நான் கௌசியை கூட்டிட்டு கிளம்பி வந்துட்டேன் அப்பத்தா. இப்பெல்லாம் அப்பதான் அப்பத்தா பயமுறுத்தணும். எவ்வளோ திமிரு இருக்கணும். உழைச்சி சம்பாதிச்சு வீடு கட்ட வேண்டியதானே அப்பத்தா. நல்லா ஓசியில வாங்கி இருக்கலான்னு பார்க்குறான் பாருங்க. ஆமாத்தா, நீ என்ன பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். யோசிச்சு யோசிச்சு பண்ணுவ. எனக்கு தெரியாதா என்ன? அதுதான் நானும் பேசாமல் விட்டுட்டேன். சரி போயிட்டு வரட்டும்னு. ஆமாம், எனக்கு தெரிஞ்சோன்னு அவ்வளோ கோவமா இருந்துச்சு அப்பத்தா. யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், என்ன செய்யலாம் என்ன செய்யலான்ட்டு. அப்புறம் தான் இந்த ஐடியா தோணுச்சு. கரெக்டாக தான் பண்ணியிருக்க. இந்த மாதிரி தான் பண்ணணுமே. ஆமா அப்பத்தா. அதான் ரொம்ப கரெக்டாக உன் பேத்தி பண்ணியிருக்கிறாளே. என்ன என்ன பண்ணியிருக்கா உனக்கு தெரியாது என்ன? பேத்தியும் நீயும் பேசிட்டு இருந்திய, உங்ககிட்ட அவசியமா சொல்லணுமா? என் பேத்தி எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் பண்ணுவா. இப்போ உன் மகளுக்கு பண்ணிட்டு வந்ததும் கரெக்டு தான். இதுவே உன் பேத்திக்கு நடந்துருந்துச்சுன்னா ஒத்துருப்பியா? அவனை இந்நேரம் உள்ள பிடிச்சி நொங்கு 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 கழட்ட சொல்லியிருக்க மாட்டேன். ஆ சொல்லுவ சொல்லுவ, எப்படியாவது நம்ம பேத்தியை சேர்த்து வைக்கணும்னு தானே நினப்ப. அது மாதிரி தானே நாங்கள் நினச்சோம். சொத்து கூட வேணாம், பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு. உன் பேத்திக்கு ஏன் இந்த வேலை? என் பிள்ளைய பிரிச்சுட்டால, அவளை வாழ விடாம நாசமாக்கிட்டால, ஏன் வேலை இந்த? ஏய் அன்பு, இங்கே பாரு, திரும்ப திரும்ப என் விஷயத்துல தலையிட்டு இருக்கா. நீ தான் ஒதுங்கி வந்துட்டீல்ல, பத்ததுக்கு என் மகனை பிரித்து கூட்டிட்டு வந்துட்டீல்ல, அப்புறம் எதுக்குடி என் மக வாழ்க்கையில நீ வர்ற? என் மகளை சேர்த்து வைக்க தானடி நாங்கள் கஷ்டப்பட்டோம். நீ எதுக்குடி வந்து இந்த வேலை பண்ண? இப்போ வேணாண்டி வேணாண்டின்னு போகையிலே கூட்டிட்டு போகாதன்னு சொன்னேன், கேட்டியா? கேட்டியாடி? இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பத்தியா? அவகிட்ட எல்லா விஷயத்த சொல்லி இப்போ சேர முடியாதுன்னு சொல்லி அழறா. என்னடி இதெல்லாம்? நாங்களே அவளுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது சொல்லக்கூடாது நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். உனக்கு இருக்க கொழுப்பு எல்லா விஷயத்தையும் சொல்லி அவளை எல்லாத்தையும் பிரிச்சுட்டா இல்ல? ஏ சரியான கிறுக்கியாடி நீ. அவ உன் மகளுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கா. இனியாவது அவன் திருந்தி நல்லா வாழுவாண்டி. இப்படி ஒருத்தவங்களோட சொத்தை வாங்கி அவன் வாழணும்னு நினச்சான்னு வைங்க, வருஷம் முறை உழைக்கவே மாட்டான். யார்கிட்டடா எப்படா பறிக்கலான்னு மட்டும்தான் நினைப்பான். அதை முத நினைடி. அவ நல்லது பண்ணிட்டு வந்திருக்கா, அவளை போய் திட்டுறா பாரு இவ. நீ என்னதாண்டி முள்ள இப்படி மோசமானவளா இருக்க, யோசிக்கவே மாட்டியா? இங்க பாரு முத்தம்மா, ஓ பேத்திட்ட சொல்லி வை, இதுக்கு மேற்பட்டு என் குடும்ப விஷயத்துல தலையிட்டா அவ்வளோதான். அப்படி தாண்டி தலையிடுவா. உன் குடும்பம் கிடையாது, அவளுக்கும் குடும்பம் தான், அதை மறந்துடாத. அவ தான் யாருமே வேணான்னு ஒதுங்கி வந்துட்டால, இனி என்ன இனி என்னன்னு கேட்டேன். அவளுக்கு அவ நாத்துனாடி, அவ என்ன வேணாலும் செய்வா. நீ ஏன் கோவப்பட்டுட்டு வர்ற? யாருக்கு யாருக்கு யாரு நாத்துறான்? அப்பத்தா நீ பேசாம இரு அப்பத்தா. அவங்களுக்கு என்னை எப்படியாவது எந்த வழியில திட்டணும் அப்பத்தா. அதனால வந்து திட்டி சத்தம் போட்டுட்டு இருக்கா. பேசுறவ பேசிட்டே இருக்கட்டும் அப்பத்தா, நீ வா. ஆமா, உன்னை திட்டணும்னு எப்படா ஷாக்கு கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு தெரியுதேன். ஒழுங்கா இருந்துக்கோ, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். நான்லாம் ஒழுங்கா தான் இருக்கேன். அதானே, என் பேத்தி அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. யாரு இவ? உன் பேத்தி எங்க விஷயத்துல தலையிடக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தலையிட மாட்டா போடி.